طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة مرحبا يا خير داع. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة مرحبا يا خير داع.
صلاة الله سلام الله عليك يا أفضل خلق الله.
صلاة الله سلام الله عليك يا أفضل خلق الله. طلع البدر شطع القمر، طلع البدر شطع القمر، أما البشر بعون الله، أما البشر بعون الله. صلاة.
சொல்லுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். என்னுடைய உள்ளத்தையும் அறிவையும் தூய்மைப்படுத்துவாயாக. என்னுடைய இபாதத்துகளில் பேணுதலை ஏற்படுத்துவாயாக. Jamiyatul Hikma அரபிக் கல்லூரியில் ஏழு ஆண்டுகள் நான் மார்க்க கல்வி பயில்வதற்கு பேர் பேருதவி புரிந்த எனது தாய் தந்தை இருவரையும் கண்ணியப்படுத்துவாயாக. எனக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அனைவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. நாங்கள் கல்வி பெற உடலாலும் பொருளாலும் உதவி செய்த புரவலர்களுக்கும் பரக்கத் நல்வாயாக. அவ அனைவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவாயாக.
எனது கல்வி காலத்தில் முழுமையாக பூர்த்தி செய்வதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்த பைத்துல் ஹிக்மா அறக்கட்டளை நிர்வாகத்தை அனைத்து வகையிலும் ஆற்றல் படுத்துவாயாக. Jamiyatul Hikma அரபிக் கல்லூரி எனக்கு நிர்ணயித்துள்ள சட்டத்துறை வல்லுநர்கள் அல்லது அரசின் உயர் அதிகார பொறுப்புகள் இந்த உயர்வான இலக்கை அடைவதற்கு எனது வாழ்நாள் முழுவதும் முயற்சிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். கருணைமிக்க அல்லாஹ்வின் உதவியை கொண்டு எனது இலக்கை அடையும் முயற்சியில் சிறிதளவும் நான் மனம் தளரமாட்டேன், சிறிதளவும் நான் பின்வாங்க மாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
هزت كسرى حكم الله صلاة الله سلام الله عليك يا أفضل خلق الله. صلاة الله سلام الله عليك يا أفضل خلق الله. صلاة الله سلام الله صلاة الله سلام الله عليك يا.